வாராகி அன்னையை வீட்டுல வழிபடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களிடம் நிறைய கருத்துக்களும் குழப்பங்களும் நிலவிக்கிட்டு தான் இருக்கு. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விஷயங்களை சொல்றாங்க. வாராகி அன்னை வேறு யாரும் இல்லைங்க, அன்னை பராசக்தியோட அம்சம்தான் அவங்க. சப்த கன்னியர்களுள் வாராகி அன்னையும் ஒருவர். வாராகி அன்னையை வழிபடுற முறை பண்டைய காலம் தொட்டே நம்ம தமிழகத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு. உக்ரமான தெய்வம், அவங்கள வீட்டுல வச்சு வழிபடக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவிக்கிட்டு இருக்கு. ஆனா அது உண்மையே இல்லை. வக்ர காளியம்மன் அப்படின்னு ஒரு தெய்வம் உண்டுங்க. அந்த காளி தெய்வம் ஒரு நாள் ஒரு அரக்கியை கொல்றதுக்காக போயிருந்தாங்க. ஆனா அந்த அரக்கி அப்போ கர்ப்பம் தெரித்திருந்தா. கருவுக்குள்ள இருக்கிற அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருவுல இருக்க அந்த குழந்தையை எடுத்து தன்னோட காதுல மாட்டிக்கிட்டாங்க. தன்னை வழிபடக்கூடிய பக்தர்களுக்காக அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக யாரெல்லாம் அவங்க தீங்கு செய்யறாங்களோ அந்த தீங்கு இழைத்தவர்களுக்காக அவங்க உக்ரமா மாறுறாங்க. அதே போலவே பகவான் மகாவிஷ்ணுவும் தன்னுடைய பக்தன் பிரகல்நாதனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்து அவரை காத்திடுறாரு. இங்க வதைக்கப்பட்டது யாருன்னா அசுரன் தான் வதைக்கப்பட்டானே தவிர அவரோட பக்தனுக்கு எந்த ஒரு சின்ன தீங்குமே நேரல. இப்படிதாங்க நாம வழிபடக்கூடிய முருகனும் சூர சம்ஹாரம் செய்திருக்காரு. கடவுள்ல எந்த கடவுளுமே உக்ரமானவன் கிடையாது. தன்னுடைய பக்தர்களுக்கு ஒரு தீங்கு நேருதுன்னும் போது அவங்க உக்ரமா மாறுறாங்க. நமக்கே நமக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்களுக்கு ஒண்ணு ஆகுதுன்னா டக்குன்னு கோவப்படுறோம் இல்லையா, அப்படிதான். யாரெல்லாம் வாராகி அம்மன் வழிபடக்கூடாதுன்னா அடுத்தவங்களுக்கு துன்பம் நினைக்கிறவங்க, அடுத்தவங்க கெடுதல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கவங்க வாராகி அம்மன் இருக்கிற திசை பக்கம் கூட போயிடாதீங்க. மத்தபடி அன்பானவங்க அத்தனை பேரும் வாராகி அம்மனை தாராளமா வழிபடலாம். வாராகி அம்மனை வழிபடக்கூடிய முறைகளை பத்தி நான் அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு போடுறேன், அதையும் பாருங்க. நன்றி, வணக்கம்.